படம் பார்த்துருக்கீங்களா?
சார் nandhan பார்த்துட்டு வந்தேன் சார்.
nandhan படம் எப்படி சார் இருக்கு?
nandhan ரொம்ப அருமையாக இருக்குது சார். nandhan அதில் வந்து பாட்டு நல்லாயிருக்கு. படத்தில் sasikumar சார் பின்னி எடுத்திருக்காப்புல, அந்தளவுக்கு ஆக்டிங். அவர் இது வரைக்கும் நடித்ததை விட இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. இதில் வந்து ஃபுல்லாக காஸ்ட்டு சம்மந்தப்பட்டதை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக ஊராட்சி மன்ற தலைவராக போய் உட்காரும் போது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்றது அது இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அது ஒரு சில கிராமங்களில், நம்ம சிட்டியில் இருக்கிறதுனால தெரியல. இனி வர காலங்களில் அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த ஜாதின்ற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. அது அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே படம் நல்லாயிருக்கு.
இதில் வந்து sasikumar சார் அந்த கேரக்டர் எடுத்து நடிக்கும் பொழுது வந்து எப்படி வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த சேர்ல உட்கார்ற சீன் ஏதோ வருது அப்படின்றாங்க.
ஆமாம் சார்.
அதில் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப யதார்த்தமாக நடித்து அந்த கிளைமேக்ஸில் அந்த அந்த ஃபுல் ஃபீலிங் எப்படி இருக்கு?
ஐயோ, அதான் அப்படியே ஒரு, அது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஃபுல்லாக உணர்ச்சி கலந்த ஒரு சந்தோஷம். ஆஹா ஜெயிச்சிட்டாங்கடான்ற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் இன்னும் ஜெயிக்கல, மக்கள் ஜெயிக்கல, அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்க ஜெயிக்கணும். நல்லாயிருக்கு
ஓவராலாக எப்படி இருக்கு?
படம், பார்க்கலாம் சார், சூப்பராக இருக்குது.
படம்
nandhan
படம் எப்படி சார்?
நல்லா இருக்கு படம்.
படம் என்ன சொல்லுது?
உண்மை சம்பவத்தை அடிப்படையாக சொல்கிற படம் தான். நான் கூட என்ன ஒரு படம் தான் இது, என்னது nandhan title வச்சுருக்காங்க. பட் ட்ரெய்லரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னு போய் பார்க்கலாம் வந்தேன். பட் பண்ண படம் வந்து உண்மை சம்பவத்தை அடிப்படையாக தான் எடுத்திருக்காங்க.
இப்போ nandhan அப்படின்னாலே வந்து சிவபெருமான் காலத்தில் கோயில் கொடுத்த மாட்டு தீண்டாமை அனுபவிச்ச ஒருத்தர் இருக்காங்க செய்தி. அதுக்கும் கதைக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இதுதான் இதில் கதையிலே சொல்லியிருக்காரு, தீண்டாமை இருக்குது. அந்த தாழ்த்தப்பட்டவங்க வந்து என்னதான் நீங்கள் உயர் பதவி வந்தாலும், அதாவது ஊராட்சி மன்ற தலைவராக வந்தாலும் எங்களுக்கு அடிமை தான், நாங்கள் சொல்கிறதா நீங்கள் கேட்கணுன்றது ஆதிக்க சாதி உள்ளவங்க பண்ணின்னு தான் இருக்காங்க. அதுதான் இந்த கதை.
sasikumar சார் அந்த கேரக்டர் ஏற்றி நடிக்கும்போது
நல்லா நடிச்சிருக்காரு sasikumar. இது பண்ணுறது பெரிய விஷயம். வேறு எந்த ஹீரோவும் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் sasikumar நல்லா பண்ணியிருக்காரு. அவருடைய கெட்டப்பு, அவருடைய தோற்றங்களும் நல்லா மாற்றி நல்லா பண்ணியிருக்காரு.
கிளைமேக்ஸில் என்ன என்ன தீர்வு சொல்லியிருக்காங்க?
கிளைமேக்ஸில் என்ன தீர்வுனா, யாரையுமே வந்து இந்த மாதிரி அரசாங்க பதவியில் வந்தாலும் தாழ்த்தப்பட்டவங்கள அவங்கள வந்து அந்த பதவிக்காச்சும் மதிக்கணும். நீ ஆட்களை மதிக்கிறியே இல்லையோ, ஒரு பதவின்னு ஒரு அரசாங்கம் கொடுக்குற பதவி அது. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இந்தியாவுக்கு எப்படி பிரசிடெண்ட்டோ அந்த மாதிரி அந்தந்த ஊருக்கு பிரசிடென்ட் தான் ஒரு முதல் குடிமகன். அந்த குடிமகனுக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை கொடுங்கணும்னு சொல்கிறது. தாழ்த்தப்பட்ட இருக்கவங்களுக்கு ரொம்ப கேவலப்படுத்தாதீங்க, அவங்களையும் கொஞ்சம் மதிங்கன்றது தான் இந்த கதையுடைய லாஸ்ட் முடிவு.
அரசியல் சட்டத்தில் அப்படிதான் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து மனநிலை இன்னும் இத்தனை வருஷமா சுதந்திரம் அடைஞ்சு
இல்லை, எனக்கே அது ஆச்சரியமாக தாங்குது. இப்போ நாங்கள் இந்த பக்கம் தான் சென்னையை சுற்றி உள்ளதான் எங்கள் நாங்கள் வளர்ந்த ஊர். எங்களுக்கு யாருக்கும் அந்த மாதிரி நடக்கலை, நாங்களும் அந்த மாதிரி யாரும் பார்க்கல. ஆனால் இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி படம் பார்க்கும்போது எனக்கே ஒரு மனநிலை உருவாகுது. இந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்களா, எந்த ஊரில் நடத்துகிறாங்க, அப்படிலாம் கிடையாதுன்னு தோணுது. ஆனால் இந்த படம் முடிஞ்ச உடனே அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர், அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தலைவர்களும் பேட்டியே கொடுக்குறாங்க, இந்த ஊரில் நடந்தது நாங்கள் அனுபவிச்சுன்றாங்க. அப்போ அது உண்மை இல்லாமல் எப்படி ஒரு மிகப்படுத்தப்பட்ட கதை கிடையாது, உண்மை சம்பவமான கதை தான்.
இப்போ அம்பேத்கரோட அரசியல் சட்டத்துக்கு இங்கே மரியாதை இருக்கா இல்லையா?
இருக்கு. எங்க சில பேர் சாதி புத்தி, அதாவது ஆதிக்க சாதி புத்தியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த சட்டத்தை வந்து மதிக்கவே மாட்றாங்க நிறைய.
அம்பேத்கர் தானே இருக்கிறதுனால
அதுதான் அந்த அம்பேத்கர்ன்றது போதே என்னவோ அவர் வந்து சாதிய தலைவராகவே நம்ம பார்க்குறோம்ல. நம்ம ஊரில் ஒரு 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 சின்ன மனநோய் ஒன்று இருக்குது. அம்பேத்கர் வந்து ஏதோ தலித்துகளுக்கும் இல்லை தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் தலைவர், அப்படி கிடையவே கிடையாது. அவர் பொது தலைவர் தான். அவர் எல்லாருக்குமா தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் தான் பாடுபட்டிருக்காரு. அது சில பேர் இந்த சாதி வன்மத்தோடு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அம்பேத்கர் எதிரியாக தெரிவார். மற்றபடி உள்ளவங்களுக்கு அம்பேத்கர் பொது தலைவர் தான்.
அதனால அவரோட சட்டத்தை யாரும் மதிக்க தயாரா இல்லை.
இல்லை மதிக்கிறாங்க, மதிக்கிறவங்க மதிக்கிறாங்க, மதிக்கக்கூடாதுன்றது திமிரு. இந்த ஆதி சாதி வெறியில் இருக்கிறவங்க மட்டும்தான் மதிக்க மாட்டாங்க. அதுவே உயர்ந்த சாதின்னு சொல்லிக்கிற அவங்களே எவ்வளோ பேர் அம்பேத்கரை வந்து மதிச்சு இருக்கவும் இருக்காங்க. சில பேர் சில ஒரு 4-5 குரூப்பாக இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் அவரை எதிர்த்துக்கிட்டு ஒரு ஒரு வேலையாக வச்சுன்னு இருப்பாங்க.
அந்த படத்துல வந்து டைரக்ஷன்ல வந்து அந்த ஒவ்வொரு காட்சி அமைப்பும் பார்க்கும்போது மாற்றத்திற்கான இது உங்களுக்கு தென்படுதா?
கண்டிப்பாக மாற்றத்துக்கான ஒரு இதாக ஒரு டைரக்டர் எடுத்திருக்காரு. எங்கே மாறுது? இந்த 24 2021 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறோம், எங்கே மாறுது? இன்னும் இது வந்து மாறுறது ரொம்ப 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 கஷ்டம்தான். மாறணும்னா மக்களாகிய நம்ம மாறணும். ஒவ்வொரு மனுஷனும் இந்த படத்தை பார்த்து ஓ இப்படிலாம் இருக்கா, சரி அந்தந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களாச்சும், இப்போ வயதான ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க புத்தி மாறாது, அந்த சாதிய புத்தி அப்படியே இருக்குது. எங்களை மாரி ஒரு ஒரு 40-45 வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள்லாம் முன் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் சமம் அப்படின்னு போனால் மட்டும்தான் இந்த பாகுபாடு ஒழியும்.
ஓவராலாக எப்படி சார்?
படம் ஓவரால் நல்லாயிருக்கு.
கடவுளே இல்லைன்றதான் என்னுடைய வாதம். ஏன்னா கடவுள் இருந்திருந்தா நான் இன்றைக்கி தலித்துன்றவங்கள ஏற்றத்தாழ்மிக்க இந்த சமூகம் இருந்தே இருக்காது இல்லைங்களா?
இல்ல இல்ல, கடவுள் ஏற்றத்தாழ்வோட சமூகத்தை படைக்கல.
ஆமாம்
கடவுள் படைச்சது ஒண்ணு.
ஆமாம். அதை தட்டி கேட்காது யாரோட தப்பு?
ஆதாம் ஏவாளும்
டேய், அவனும் நான் படைத்த சக மனிதன்தான், அவனை நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்டவனாவோ பிற்படுத்தப்பட்டவனாவோ நடத்தாதீங்க அப்படின்னு இந்த கடவுள் இது வரைக்கும் ஏன் வந்து போராடலை, ஏன் கேள்வி கேட்கல, ஏன் வந்து நிற்கலை? எத்தனையோ புராணங்கள்லேயும் எத்தனையோ கதைகள்லேயும் எவ்வளோ இப்போ அற்புதங்களை செய்கிற இந்த கடவுள்கள் இந்திய சமூகத்தில் இங்கே நடக்கிற ஜாதிய கொடுமைகளை, இங்கே நடக்கிற ஏற்றத்தாழ்வுகளை தட்டி கேட்க ஏன் இது வரைக்கும் வரலை?
எந்த கடவுளும் வரல.
எந்த கடவுளும் வரல. சரி, அந்த கடவுள் தான் வரல. இப்போ இருக்கிற யாராவது இயேசு யாராவது வராங்கன்னாலும் அவங்களும் வரல. அவங்களும் தலித் கிறிஸ்தவர்கள் அப்படியே மாறி மாறி ஜாதிய சமூகம், இந்தியான்றது ஜாதிய சமூகம். 2000 வருஷம் அந்த ஜாதிய சமூகமாக தான் இந்தியா இருக்குது. இந்த சமூகத்தில் எந்த கடவுளாலையும் மனிதர்கள் மாறாமல் ஜாதின்றது மனநோயின்றார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்போ இந்த மனநோய் மனிதர்களாக தான் மாற்றிக்க முடியும். அப்படியாப்பட்ட மாற்றத்துக்கான ஒரு சிறந்த படமாக இப்போ வந்திருக்கிறது தான் இதுவும் ஒரு படம். பல இயக்குநர்களை இது irasaravanan ஒரு சிறந்த இயக்குனராக வந்திருக்காரு. அவருக்கு பாராட்டுக்கள்.